வங்கதேசத்தில் இடைக்கால அரசு இன்று பதவியேற்பு. கனடாவில் காட்டுத்தீ சம்பவத்திற்கு காரணமான பெண் கைது. வங்காளதேச நடிகர் சாந்தோ கானை அடித்து கொலை செய்த கும்பல், வெளியான திகில் காரணம். கனடிய அரசாங்கத்தின் பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து எதிர்க்கட்சி விமர்சனம். மீண்டும் குறிவைக்கப்பட்ட ட்ரம்ப், அமெரிக்க உளவுத்துறையிடம் சிக்கிய ஈரான் உளவாளி. ரஷ்யாவுக்குள் அதிரடியாக நுழைந்த உக்ரைன் போர் விமானங்கள், அச்சத்தில் புதின். அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த பூகம்பம், சுனாமி எச்சரிக்கையால் மக்கள் அச்சம். டைட்டானிக் திரைப்பட நடிகைக்கு சுவிட்சர்லாந்தில் விருது. போராட்டங்கள் குறித்த தினசரி புதுப்புகளை வேண்டும், பிரித்தானிய மன்னர் எதிர்பார்ப்பு. தெற்கு காசாவில் Israel கொடூர தாக்குதல், 27 பேர் பலி. வங்காளதேசத்தில் இடைக்கால அரசு இன்று பதவியேற்பு. வங்காளதேசத்தில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி ஆட்சி செய்து வந்தது. இதனிடையே அந்நாட்டு விடுதலை போரில் பங்கேற்றவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசு வேலையில் 30% இடஒதுக்கீடு வழங்குவதை எதிர்த்து போராட்டம் வெடித்தது. இந்த போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்ததை அடுத்து அந்நாட்டு நாடாளுமன்றத்தை அதிபர் முகமது சஹாபுத்தீன் கலைத்து உத்தரவிட்டார். இதையடுத்து இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் நியமிக்கப்படுவதாக அதிபர் அறிவித்திருந்தார். ஒலிம்பிக் போட்டிகளுக்காக பாரிஸ் சென்றுள்ள முகமது யூனுஸ் இடைக்கால அரசின் தலைமை பொறுப்பை ஏற்க விரைவில் நாடு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இன்று பதவியேற்கும் என வங்காளதேச ராணுவ தளபதி வேக்கர் உஸ்ஜமான் தெரிவித்திருக்கின்றனர். இதனிடையே எல்லா வகையான வன்முறைகளிலிருந்தும் விலகி இருக்கவும் அமைதியை கடைபிடிக்கவும் போராட்டக்காரர்கள் உட்பட அனைத்து தரப்பினருக்கும் முகமது யூனுஸ் அழைப்பு விடுத்துள்ளார். முன்னதாக தலைநகர் டாக்காவில் நடந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய ராணுவ தளபதி வேக்கர் உஸ்ஜமான், நாளை பதவியேற்பு விழாவை நடத்த முழு முயற்சி எடுத்து வருகின்றோம். பிற்பகலில் நடத்த முன்மொழியப்பட்டுள்ளது. ஆனால் முகமது யூனுஸ் மதியம் 2:10 அளவில் நாட்டுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடைக்கால அரசின் ஆலோசனை குழுவில் 15 பேர் உறுப்பினர்களாக இருப்பார்கள். இடைக்கால அரசின் தலைவரான பேராசிரியர் முகமது யூனுசுக்கு ஆயுதப்படைகள் அனைத்து ஆதரவையும் வழங்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி 2 நாட்கள் ஆன பிறகும் அங்கு போராட்டக்காரர்களின் வன்முறை வெறியாட்டம் நின்ற பாடில்லை. அவாமி லீக் கட்சியின் தலைவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை குறிவைத்து கொடூர தாக்குதல்கள் நடத்தி வருகின்றனர். கடந்த 2 நாட்களில் மட்டும் ஆளுங்கட்சியின் பிரமுகர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் என 29 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். நாடு முழுவதும் கடந்த 2 நாட்களில் 400க்கும் மேற்பட்ட போலீஸ் நிலையங்களை போராட்டக்காரர்கள் சூறையாடி இருக்கின்றனர். இந்த வன்முறையில் சுமார் 50 போலீசார் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதையடுத்து அரசுக்கு எதிரான போராட்டத்தில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 469ஆக அதிகரித்திருக்கின்றது.
தெற்கு காசாவில் Israel கொடூர தாக்குதல், 27 பேர் பலி. இன்றைய தினத்தில் மத்திய மற்றும் தெற்கு காசா பகுதி முழுவதும் Israel இன் கொடூர தாக்குதல்களில் குறைந்தது 27 பேர் படுகொலை செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் குறைந்தபட்சம் பலஸ்தீனியர்கள் ஒரு தாய் மற்றும் அவரது குழந்தைகள் கான் யூனிஸில் அவர்களின் கூடாரம் மீது குண்டுவீசி தாக்கப்பட்டு பலியாகி இருக்கின்றனர். பெரிய அளவிலான இராணுவ நடவடிக்கைக்கு முன்னதாக வடக்கு காசாவின் பெய்ட் ஹனூன் மற்றும் பெய்ட் லஹியா ஆகிய பகுதிகளை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் குடியிருப்பாளர்கள் மற்றும் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் கட்டளையிடப்பட்டிருக்கின்றனர். ஆனாலும் மனிதாபிமானமற்ற முறையில் இந்த தாக்குதலை Israel நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலிய சிறைகளில் கற்பழிப்பு உட்பட கடுமையான துஷ்பிரயோகங்கள் போன்ற கொடூரங்கள் நடைபெறுவது தொடர்பான அறிக்கைகளுக்கு மத்தியில் பலஸ்தீனிய கைதிகள் கடுமையான சித்திரவதை குறித்து சர்வதேச விசாரணையை தொடங்க பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஐநா விசாரணையை தொடங்கியிருக்கிறது. காசா மீதான Israel இன் தொடர்ச்சியான தாக்குதல்கள் palastine பிரதேசத்தில் பரவும் போலியோவின் பேரழிவை தடுக்கும் பிரச்சாரத்துக்கு பல தடைகள் காணப்படுவதாக உலக சுகாதார அமைப்பு குறிப்பிடுகின்றது. காசா மீதான Israel இன் மனிதாபிமானமற்ற கொடூர தாக்குதல்களில் இதுவரை 39,677 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் 91,645 பேர் காயமடைந்துள்ளதாக palastine சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. மீண்டும் குறிவைக்கப்பட்ட ட்ரம்ப், அமெரிக்க உளவுத்துறையிடம் சிக்கிய ஈரான் உளவாளி. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் ஈரான் உளவாளி ஒருவரை அமெரிக்க உளவுத்துறையினர் கைது செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அந்த வகையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஆசிப் மெர்ச்சன்ட் என்பவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. அமெரிக்காவில் கூலிப்படை போல் நடித்த காவல் அதிகாரிகளிடம் தனது சதி திட்டத்தை நிறைவேற்ற அணுகிய போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் பாகிஸ்தானிலிருந்து அமெரிக்கா புறப்படுவதற்கு முன்பு ஈரான் சென்று வந்துள்ளதாகவும் இதன்போது அமெரிக்காவில் அரசியல் கொலைகளை செய்வதற்காக சதி திட்டத்துடன் அவர் ஈரானிலிருந்து வந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஆவணங்களை திருடுதல், அரசியல் பேரணிகளில் போராட்டங்களை ஏற்பாடு செய்தல், ஒரு அரசியல் நபரை கொல்வது ஆகிய 3 திட்டங்களை அவர் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஈரானில் இராணுவ தளபதி காசிம் சுலைமானி கடந்த 2020ஆம் ஆண்டு ஈராக் சென்றபோது அவரை அமெரிக்கா கொலை செய்தமைக்கு பதிலடியாக முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பை பழிவாங்குவோம் என்று ஈரான் தெரிவித்திருந்தது. இந்த நிலையிலேயே குறித்த ஈரானிய உளவாளி அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. மேலும் இது தொடர்பாக அந்நாட்டு காவல்துறையினர் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டினார் என்று நேரடியாக தெரிவிக்கப்படாத போதிலும் சில முக்கிய ஆதாரங்களின்படி ட்ரம்பை கொலை செய்யும் திட்டமும் இருந்ததாக கூறப்படுகின்றது. வங்காளதேச நடிகர் சாந்தோ கானை அடித்து கொலை செய்த கும்பல், வெளியான திகில் காரணம். பங்களாதேஷில் நடைபெற்று வரும் வன்முறையில் நடிகர் சாந்தோ கான் மற்றும் அவரது தந்தை செலிம் கானை கும்பல் ஒன்று அடித்து கொலை செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.
குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பங்களாதேஷில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டம் தீவிரமடைந்து வன்முறை வெடித்ததால் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா டாக்காவிலிருந்து வெளியேறினார். அவர் தற்பொழுது இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கின்றார். இந்த நிலையில் வங்காளதேசத்தில் நடைபெற்று வரும் வன்முறையில் நடிகர் சாந்தோ கான் மற்றும் அவரது தந்தை செலீம் கானை கும்பல் ஒன்று அடித்து கொலை செய்திருக்கின்றது. திரைப்பட தயாரிப்பாளரான செலீம் கான் பல படங்களை தயாரித்திருக்கின்றார். ஷேக் ஹசீனாவின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு ஒரு படத்தையும் செலீம் கான் இயக்கியிருக்கின்றார். இந்த படத்தின் மூலம் செலீம் கான் தனது மகன் சாந்தோ கானை நாயகனாக சினிமா துறையில் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். அதன் பிறகு அவர் பல படங்களில் நடித்து முன்னணி நடிகராக வலம் வந்திருக்கின்றார். சட்டவிரோதமாக மணல் கடத்திய குற்றச்சாட்டில் செலீம் கான் கைதாகி ஏற்கனவே சிறைக்கு சென்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய அரசாங்கத்தின் பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து எதிர்க்கட்சி விமர்சனம். கனடிய அரசாங்கத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வெளியிட்டுள்ளன. அண்மையில் கனடாவில் தீவிரவாத தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த நிலையில் தந்தை மகன் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த இருவரும் எவ்வாறு கனடாவில் குடியேறினர் என கன்சர்வேட்டிவ் கட்சி கேள்வி எழுப்பியிருக்கின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் அவைத் தலைவர் அன்ட்ரூ சியர் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். கனடிய குடியுரிமை வழங்கும் போது அவர்கள் தொடர்பான தகவல்களை ஆய்வுக்கு உட்படுத்தல் பலவீனமடைந்துள்ளதா என அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். வெளிநாட்டவர் ஒருவர் அங்கீகரிக்கும் போது அவருக்கு அவர் தொடர்பில் ஆய்வு நடத்தப்படுவது இல்லையா என அவர் மேலும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். 62 வயதான பவுட் முஸ்தபா LTT மற்றும் அவரது மகன் 26 வயதான முஸ்தபா LTT ஆகியோர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தனர். தீவிரவாத சதித்திட்டம் ஒன்றை முன்னெடுக்கவிருந்த நிலையில் இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த இருவருக்கும் கனடிய அரசாங்கம் எவ்வாறு குடியுரிமை வழங்கியது என்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இருவருக்கும் கனடாவுக்குள் குடிபெயர்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. பயங்கரவாத குற்றச்சாட்டுடைய நபர்கள் நாட்டில் குடியேறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என கன்சர்வேட்டிவ் கட்சி தெரிவித்திருக்கின்றது. இந்த விடயமானது தற்போதைய அரசாங்கத்தின் பாதுகாப்பு முறைமையில் காணப்படும் பாரிய தோல்வி என கன்சர்வேட்டிவ் கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. போராட்டங்கள் குறித்த தினசரி புதுப்பிப்புகள் வேண்டும், பிரித்தானிய மன்னர் எதிர்பார்ப்பு. போராட்டங்கள் குறித்த தினசரி புதுப்பிப்புகளை பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் விரும்புவதாக ஸ்கை நியூஸ் தெரிவித்திருக்கின்றது. பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் நடந்த கொடூரமான சம்பவத்தில் 3 குழந்தைகள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து நாடு முழுவதும் கலவரம் வெடித்திருக்கின்றது. மேலும் கலவரங்கள் மீண்டும் தொடங்கினால் பெரும்பாலான வணிகர்கள் தங்கள் வணிகங்களை சீக்கிரமாகவே மூட தயார் நிலையில் காணப்படுகின்றனர். பிரித்தானிய அரசும் கலவரங்களை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு சுமார் 6000 சிறப்பு காவலர்கள் படையை தயார் நிலையில் வைத்திருக்கின்றது. இந்த நிலையில் போராட்டங்கள் குறித்து தினசரி புதுப்பிப்புகளை பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் விரும்புவதாக ஸ்கை நியூஸ் தெரிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் எழுந்துள்ள இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண அவர் தனிப்பட்ட முறையில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. சமூகங்கள் இடையிலான ஒற்றுமை மற்றும் மதங்களுக்கு இடையிலான உரையாடல் ஆகிய பிரச்சினைகளில் மூன்றாம் சார்லஸ் தனிப்பட்ட முறையில் ஈடுபட்டு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளில் இறங்கியதற்கான பதிவேடுகளில் காணப்படுகிறது. அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த பூகம்பம், சுனாமி எச்சரிக்கையால் மக்கள் அச்சம். ஜப்பானில் 7.1 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட பூகம்பத்தால் மக்கள் பெரும் அச்சத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஜப்பானில் 7.1 ரிக்டர் அளவில் பூகம்பம் ஏற்பட்டதை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கியூசு மற்றும் சிகோகு ஆகிய மேற்கு தீவுகளின் பசிபிக் கடற்கரையில் கடல் மட்டம் 1 மீட்டர் உயரும் அபாயம் இருப்பதாக ஜப்பான் அதிகாரிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றனர். ஜப்பானின் மியாசாகியின் நேரப்படி மாலை 4:42 மணியளவில் 7.1 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. பூகம்ப மையத்திற்கு அருகிலுள்ள நகரங்கள் மற்றும் நிலநடுக்கத்திலிருந்து 68 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிரிசிமா மற்றும் 72 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கனோயா உள்ளிட்ட நகரங்கள் பலமான நிலநடுக்கத்தை உணர்ந்திருக்கின்றன. மேலும் பூகம்பத்தால் மக்கள் பெரும் அச்சத்துக்குள்ளாகியுள்ள நிலையில் சுனாமி எச்சரிக்கையை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டைட்டானிக் திரைப்பட நடிகைக்கு சுவிட்சர்லாந்தில் விருது. பிரபல பிரித்தானிய நடிகையான கேட் வின்ஸ்லெட் புகழ்பெற்ற நடிகையாக இருந்தாலும் டைட்டானிக் எனும் திரைப்படம் உலகின் மூலை முடுக்கெல்லாம் அவரை கொண்டு சேர்த்திருக்கிறது. ஆனால் அவர் டைட்டானிக் திரைப்படத்தில் மட்டுமல்ல, பீரியட் டிராமாஸ் எனும் பல புகழ்பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படங்களிலும் நடித்தவர் அவர். ஒரு அகாடமி விருது, ஒரு கிராமி விருது, 2 பிரைம் டைம் எம்பி விருதுகள், 5 பஃப்டா விருதுகள் மற்றும் 5 கோல்டன் குளோப் விருதுகள் பெற்ற கேட் வின்ஸ்லெட் பிரித்தானியாவின் உயரிய விருதான Commander of the Order of the British Empire விருதும் பெற்றவர் அவர். இந்த நிலையில் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி சூரிச்சில் நடைபெறவுள்ள சூரிச் திரைப்பட விழாவில் நட்சத்திர விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கிறார் கேட் வின்ஸ்லெட். அந்த விழாவில் கேட் வின்ஸ்லெட்டுக்கு அவரது தலை சிறந்த நடிப்பு மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் பணிக்காக கோல்டன் ஐகோன் எனும் விருதும் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்குள் அதிரடியாக நுழைந்த உக்ரைன் போர் விமானங்கள், அச்சத்தில் புடின். உக்ரைன் போர் விமானங்களும் கவச வாகனங்களும் ரஷ்யாவுக்குள் நுழையும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி வருகின்றன. உக்ரைன் போர் விமானங்களும் கவச வாகனங்களும் ரஷ்யாவுக்குள் நுழைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ரஷ்யாவுக்குள் உக்ரைன் படைகள் 15 கிலோமீட்டர் தொலைவு வரை வந்துவிட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. உக்ரைன் 300 படை வீரர்களையும் 11 கவச வாகனங்களையும் 20 கவச தாக்குதல் வாகனங்களையும் வடகிழக்கு எல்லையை தாண்டி ரஷ்யாவுக்குள் அனுப்பியுள்ளதாக ரஷ்ய இராணுவமும் தெரிவித்திருக்கின்றது. விடயம் என்னவெனில், மார்ச் மாதத்தில் உக்ரைன் ஆதரவு போராட்டக்காரர்கள் நீண்ட தாக்குதல் நிகழ்த்திய பகுதிதான் இது. இதற்கிடையில் உக்ரைன் படை வீரர்கள் குர்ஸ்க் அணு உலையை கைப்பற்றக்கூடும் என அஞ்சப்படுகிறது. அப்படி அந்த அணு உலையை உக்ரைன் படை வீரர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு உக்ரைனுக்கு சொந்தமான சொபோட்டியோசா அணு உலையை தங்களிடம் ஒப்படைக்குமாறு மிரட்டலாம் என புடினுக்கு அச்சம் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது.